அழிவின் விளிம்பில் இமயமலை நதி பறவைகள், நமக்கு என்ன ஆபத்து? வாங்க பார்க்கலாம். இந்தியாவின் வடபகுதிகளில் பாயும் அனைத்து முக்கிய நதிகளும் இமயமலையில் இருந்து உருவாகி வருகிறது. இமயமலையின் பனிப்பாறைகள் உருகி ஏராளமான ஆறுகளையும் நதிகளையும் உற்பத்தி செய்கிறது. மலையில இருந்து வரக்கூடிய இந்த ஆறுகள் சமவெளிகளில் பாய்ந்து செழிப்பாக்கி கடல்ல கலக்கிறதுன்னு சொல்லலாம். பல நதிகள் வளமான பெரிய நிலப்பரப்புல காடுகளை உருவாக்கி உள்ளது. இமயமலை காடுகள் பல்வேறு அரிய வகை உயிரினங்களின் தாயகமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். வெப்பமயமாதல் மற்றது சுற்றுச்சூழல் சீர்கேடுகள், பெருகி வரக்கூடிய நீர்மின் உற்பத்தி நிலையங்கள், காற்று மற்றது நதி நீரில் மாசு ஏற்படுத்தும் தொழிற்சாலைகள் ஆகியவற்றால் சுற்றுச்சூழல் பாதிக்கிறது. இதனால் பார்த்தீங்கன்னா இமயமலையை வாழ்விடமாக கொண்ட விலங்குகள் பெரிய அபாயத்தை எதிர்கொள்கிறதா. இவை உணவு, தங்குமிடம் மற்றது இனப்பெருக்கத்திற்காக நதிக்கரை ஓர வாழ்விடங்களை நம்பியுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா இமயமலையில் உள்ள தாராளி பள்ளத்தாக்கில் உள்ள ஒரு கூழாங்கல் நதிப்படுகை, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் 7க்கு மேற்பட்ட நதிக்கரை பறவைகளின் ஒரு தாயகமாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இமயமலை நதிக்கரையில் பறவைகளின் வாழ்விடம் பற்றிய ஒரு ஆராய்ச்சியாளர் குழு ஆய்வு நடத்தியதாம். 2014 மற்றது 2019க்கு இடையில பார்த்தீங்கன்னா கங்கையின் முக்கிய மூல நதியான பாகிரதி நதி படுக்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதா. பாகிரதி நதி செல்லும் வழியில் உள்ள ரிஷிகேஷ், தேவ்பிரயாக், நியூ தெஹ்ரி, உத்தரகாசி மற்றது கங்கோத்ரி ஆகிய முக்கிய பகுதிகளில் தொடர்ச்சியாக ஆய்வுகள் நடத்தப்பட்டதா. வேகமாக தண்ணீர் ஓடும் பகுதிகள், பாறைகள் அதிகமாக காணப்படும் இடங்கள், கூழாங்கற்களை கொண்ட நதிக்கரைகள் மற்றது நதிக்கரை காடுகளில் பறவை இனங்கள் விரும்பி வாழ்கிறது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பழுப்பு நிற டிப்பர் மற்றது பிளம்பியஸ் வாட்டர் ரெஸ்டார்ட், வெள்ளை மூடிய ரெஸ்டார்ட், சிறிய போர்க் டெயில், புள்ளிகள் கொண்ட போர்க் டெயில் போன்ற சில சிறிய பறவைகள், மரங்கொத்திகள் பறவைகள் மற்றது வாலாட்டி குருவிகள் மற்றது ரெட் சாட்கள் உட்பட 12 பறவை இனங்கள் எண்ணிக்கை மதிப்பிடப்பட்டிருக்கிறதா. 5 வருடங்களாக ஆய்வு செய்ததில் இருந்து கிடைத்த ஒரு முடிவுகள் தான் கவலை அளிக்கும் வகையில் இருந்ததாம். ஆய்வுகள் முடிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 பறவை இனங்களின் எண்ணிக்கை 5 தொடக்கம் 10% வரை குறைந்திருக்கிறதாம். அதிலும் குறிப்பாக நதி வாழ்விடங்களை பெரிதும் நம்பியுள்ள பழுப்பு நிற டிப்பர் மற்றது பிளம்பியஸ் வாட்டர் ரெஸ்டார்ட் போன்ற இனங்கள் எண்ணிக்கையிலேயே சரிந்திருக்கிறதா. நதிநீர் பறவைகளில் குறைந்து வரக்கூடிய எண்ணிக்கை தேசிய பறவைகளின் எண்ணிக்கையில பிரதிபலிக்கிறதா.
இது இமயமலை நதிகளை பாதிக்கும் பல்லுயிர் பெருக்கத்திற்கு எதிராக ஒரு விளைவுகளை வந்து காட்டுகிறது. ஆனாலும் அனைத்து பறவை இனங்களும் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையில குறையவில்லை. நீல விசில் வந்து த்ரஸ் போன்ற சில பறவைகளின் எண்ணிக்கை அங்கு வந்து அதிகரித்து வருகிறதா. இந்த பறவைகள் மாறி வரும் சுற்றுச்சூழலை எதிர்கொண்டு வாழ்திறன் வந்து கொண்டதாக இருக்கலாம்னு சொல்லப்படுகிறது. பொதுவாகவே உயரமான இடங்கள்ல இருந்து நதிகள் வரக்கூடிய வழியில தான் அதிக அளவில் பறவை இனங்கள் இருக்கிறது. இந்த இடங்கள்ல வந்து பறவைகளின் வாழ்விற்கு அச்சுறுத்தல் குறைவாக இருப்பது காரணமாக இருக்கலாம். நதிக்கரைகளில் வந்து கூடு கட்டி வாழும் பறவைகள் வாழ்விடங்களை வந்து இழக்கிறது. நதி நீர் பறவைகள் நாட்டின் ஆரோக்கியமான சுற்றுச்சூழலுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறதுன்னே சொல்லலாம். அவற்றின் வாழ்விடங்கள் மேலும் வந்து பாதிக்காத வண்ணம் வந்து செயல்பட அரசு திட்டம் வகுக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.